வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா, எங்களுக்கு தெரிஞ்ச அரபியோட ஒட்டகம், ஆடு இதெல்லாம் வளர்க்குற பண்ணையை பார்க்குறதுக்கு போயிட்டுருக்கோம். இது வந்து Sharjah-வில் ரொம்ப அவுட்டரில் இருக்குது. தெய்த்துங்கிற ஏரியாவெல்லாம் தாண்டி மனாமாங்கிற ஏரியா. நாங்கள் இருக்க ரெசிடென்ஷியல் ஏரியாவிலேருந்து இப்போ 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். இவர் தான் வந்து இந்த ஒட்டகத்தை பராமரிக்கிறவர். இந்த ஒட்டகங்கள்லாம் வந்து ரேஸுக்காக வளர்க்குற ஒட்டகம். இவர் வந்து சூடான் நாட்டை சேர்ந்தவர். ரொம்ப வருஷமாக அந்த அரபிக்கிட்ட வந்து வேலை பார்க்குறாரு. இது வந்து இந்த அரபிக்கு சொந்தமான இடம். ஃபார்ம் வந்து வேறு ஒரு ஏரியாவில் இருக்குது, அதாவது தோட்டம். இதுதான் இந்த Race ஒட்டகம். இந்த ஒட்டகத்தை எப்படின்னா பிரித்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பெரிய ஒட்டகம். இந்த ஒட்டகம்லாம் வருஷா வருஷம் இப்போ ரேஸுக்கு போயிட்டுருக்க ஒட்டகம். இப்போ ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்க சின்ன ஒட்டகம்லாம் பக்கத்தில் இருக்குது. அதையும் போய் பார்க்கலாம் நம்ம. என் பொண்ணுக்கு இந்த ஒட்டகத்தை தொட்டு பார்க்கணுன்னு ஆசை. ஆனாலும் வந்து பயம், முட்டிடுதோ இல்லை மிதிச்சிருதோன்னு சொல்லிட்டு, அதனால் பயப்படாமல் வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு தொட்டு பார்க்க சொல்கிறாரு. இவர் வந்து எப்படி நாய்க்குட்டியெல்லாம் நம்ம எப்படி வளர்ப்போம் அது மாதிரி இந்த ஒட்டகத்தை அவ்வளோ செல்லமாக வளர்க்குறாரு. எல்லா ஒட்டகம் கழுத்துலேயும் வந்து டாலர் இருக்குது. அதில் வந்துட்டு நம்பர் போட்டிருக்கு. இந்த ரேஸுக்கு வந்து எத்தனை நம்பர் ஒட்டகங்கிறத மென்ஷன் பண்ணுவாங்கல்ல, அதுக்கான நம்பர் அதோட கழுத்தில் இருக்குது. அந்த சைடு இருக்கிறதெல்லாம் குட்டி ஒட்டகம். இதெல்லாமே பெரிய ஒட்டகம். அதுக்கும் பக்கத்தில் நம்ம இப்போ பார்த்தது வந்து சின்ன ரொம்ப குட்டி ஒட்டகம். இப்போ நம்ம போகிறது வந்து இப்போ ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்க ஒட்டகம். அவர் கை தட்டினாரு அப்படின்னாக்கா ஓட ஆரம்பிக்குது.
مال race.
வேறு அஜ்மான்?
لا، دور زيت.
زيت.
زيت. هذا هو سوي race هذا. يجي ناموس. يجي مني يجي سمين شوية.
என் வீட்டுக்காரர் அஜ்மானில் ஒட்டக ரேஸ் நடக்குமான்னு கேட்குறாரு. இல்லை, அவர் தெய்யத்தில் நடக்கும். இந்த மூணில் வந்து ஒன்று சின்னதாக இருக்குல்ல, அது பெருசான பிறகு ரேஸில் கொண்டு போய் விடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஒட்டகத்துக்கு தீவனத்தை பாருங்கள். இது வந்து புல். இது வந்து மாட்டு தீவனத்தில் வந்து குச்சி இருக்கும் இல்லையா, அது பேரிச்சம்பழம். உண்மையிலே பேரிச்சம்பழம்லாம் ஒட்டகம் சாப்பிடுங்கிறத இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் சோளம் இருக்குது. சோளத்தை வந்து மிஷினில் கொடுத்து இப்படி தட்டையாக பண்ண மாதிரி இருக்குது, கார்ன்ஃப்ளேக்ஸ் மாதிரி. அதை தாண்டி வெளியில் வந்தோம்னா அந்த ஒட்டகத்துக்கான தீவனத்தை வைக்கிறதுக்கான ஷெட்டு இருக்குது, அதாவது ஸ்டோர் மாதிரி. இதை வந்து 3 டிவிஷனாக பிரிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்டோரை கட்டினது என்னோடய வீட்டுக்காரர் தான். அரபியோட வீட்டு வேலை முடிஞ்ச பிறகு இந்த ஸ்டோருக்கான வேலையை கொடுத்துருந்தாங்க. அதனால தான் இந்த ஒட்டகத்தை பார்த்துக்கிற வரை என் வீட்டுக்காருக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து தீவன மூட்டை. இங்கே பாருங்கள், அந்த குச்சி தீவனமும் இந்த கார்ன்ஃப்ளேக்ஸு அதெல்லாம் வந்து இதுக்குள்ளே அடுக்கியிருக்கு. இதுக்குள்ளே பாருங்கள், இதுக்குள்ளே புல் கட்டு இருக்குது. நாங்கள் வர்ற வழியில் பார்த்தோம், இந்த புல் தீவன கடையெல்லாம் வரிசையாக நிறையா இருந்துச்சு. இவங்க வந்து அந்த பிக்கப் எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கி கொண்டாந்து இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. இது வந்து அடுத்தது. இதுக்குள்ளேயும் ஃபுல்லாக வந்து புல் தான் இருக்குது. எவ்வளோ கட்டுக்கட்டாக அடிக்கிருக்கு பாருங்கள். ஒரு கட்டு வந்து 20 திராம்ஸா. நம்ம அந்த சைட்லேருந்து பார்த்தோம்ல அந்த குட்டி ஒட்டகம். இப்போ இது வந்து இந்த சைடு உள்ளே போகிறோம். அப்படியே கொஞ்சம் தூரத்தில் பாருங்கள், ஒரு ட்ரெயின் ஒன்று போயிட்டுருக்குல்ல, அது வந்து அல் எத்திஹாட் ரயிலு. இது மெட்ரோ கிடையாது, நார்மல் ட்ரெயின். இதோட சோதனை ஓட்டம் வந்து இந்த வருஷம் ஜனவரியில் தான் முடித்தாங்க. இது வந்து இப்போ ஓமனுக்கு போகுது. மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாக வந்து ஃப்யூச்சரில் போகுமா. இங்கே பாருங்கள், இதில் எவ்வளோ பேரிச்சம்பழம் கிடக்குன்னு.
தண்ணி வந்து டேங்க்கில் அங்கிட்டு இருக்குது. இது ரொம்ப குட்டி ஒட்டகம். இப்போ ஒட்டகத்தை பார்த்துட்டு அடுத்து ஆடு இருக்க ஏரியாவுக்கு போகிறோம். இங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் நடக்கணும். அந்த தூரத்தில் தெரியுது பாருங்கள், அங்கே தான் ஆடு இருக்குது. இப்போ நிறைய ஆடு வந்து மேயிறதுக்கு போயிடுச்சாம், அதனால் கொஞ்சம் தான் இருக்குதான். ஆடை மேய்க்கிறதுக்கு தனியாக ஒரு 4 பேர் இருக்காங்க. அவங்களும் சூடான் நாட்டுக்காரங்க. நியூ இயரு ஈதெல்லாம் வந்தால் எங்களுக்கு ஒரு முழு ஆட்டை வெட்டி அப்படியே தெர்மாக்கோல் பாக்ஸ் இருக்குது ஆட்டுக்குன்னு தனியாக, அந்த பாக்ஸில் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிடுவார் அரபி. எப்படின்னா ஆடு வெட்டுறதுக்கு இவங்க தான் ஆடு வெட்டுவாங்க. உரிக்கிறது வந்து ஒரு பட்டை மரம் ஒன்று இருக்குது, அந்த மரத்தில் அப்படியே கட்டி விட்டு அவ்வளோ ஈஸியாக உரிச்சிட்றாங்க. நான் அந்த வீடியோ எடுத்தேன், ஆனால் போஸ்ட் பண்ணலாமா என்னங்கிறது எனக்கு தெரியலை. நான் அதனால் அதை அப்லோட் பண்ணலை, ஆடு உரிக்கிற வீடியோ. இன்றைக்கி இவருக்கு எங்களை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷம். என் பொண்ணை பார்க்கையில அவர் பேத்தி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசையாக ரொம்ப நேரம் தூக்கி வச்சிட்டு இருந்தார்.
இவங்க சமைச்சு சாப்பிட்றதுக்கு அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாமே அரபி வாங்கிட்டு வந்துடுறாரு. சிக்கனு, மீனும் வாங்கிட்டு வந்துடுவார். மட்டனை இங்கே கட் பண்ணுறதை எடுத்துப்பாங்க. இங்கே பாருங்கள், இவங்க சமைச்சு சாப்பிட்றதுக்கே எவ்வளோ ஆடு வச்சுருக்காங்கன்னு. இவங்களுக்கு இவங்க சொந்தக்காரங்களுக்கு வேணும் அப்படிங்கும்போது வெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இதுவே இவ்வளோ இருக்குது, இன்னும் மேய்ச்சலுக்கு வேற போயிருக்கான் நிறையா. நம்ம ஊர் வெள்ளாட்டுக்கும் இங்கே உள்ள ஆட்டுக்கும் நான் பார்த்த வித்தியாசம் என்னென்னா, இங்கே உள்ள ஆட்டுக்கு கொழுப்பு அதிகமாக இருக்கும், ரொம்பவே இருக்கும் கொழுப்பு, ஃபேட் அதிகம். இவங்க ஆட்டை கட் பண்ணி 4 பீஸாக போட்டு இந்த தெர்மாக்கோல் பாக்ஸில் கொடுத்துருவாங்க. நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு மட்டன் ஷாப்பில் கொடுத்து அதை சின்ன சின்ன பீஸ் ஆக்கி அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் கொடுப்போம். உண்மையிலே ஃப்ரெஷ் மட்டன் சாப்பிட்றது இங்கே வந்துட்டு பெரிய விஷயம். நாங்கள் வாங்குறதெல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறது ஃப்ரோசன் மட்டன் தான். இது இந்தியாவிலேருந்து வர்ற மட்டன் ஃப்ரோசனு, அது அந்தளவுக்கு டேஸ்ட்டே இருக்காது. அதனால் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப பிடிக்கும் இங்கே உள்ள லோக்கல் மட்டன்னா.
அவ்வளோதான். இப்போ நம்ம அடுத்து பிக்கப்பெல்லாம் உள்ள இடத்துக்கு போகிறோம். அப்படியே இந்த செடியை பாருங்கள்.
இந்த ஏரியாலேயே நிறைய இருக்குது. இந்த தரிசு இடத்துல ஃபுல்லாக இந்த செடி அங்கங்கே அங்கங்கே இருக்குது. அங்கங்கே ஒரு ஒரு மரம் நிற்கிது, அவ்வளோதான். வின்டர் டயத்தில் ரொம்பவே நல்லாயிருக்கும், குளிர்காலத்தில்.
அவர் ஒரு பைக் வச்சுருக்காரு, இல்லைன்னா இவ்வளோ தூரத்துக்குலாம் நடக்கவே முடியாது. அந்த பைக்கில் ரொம்ப ஈஸியாக வந்துடுறாரு. அது மாதிரி ஒட்டகம் ஆடெல்லாம் மேய்க்கிறதுக்கும் அந்த பைக் எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
இவங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி வந்து சோலார் பேனல் வச்சுருக்காங்க, அதுலேருந்து எலக்ட்ரிசிட்டி கிடைக்கிது. அப்புறம் கூலர் இருக்குது, ஃபேன் இருக்குது. இங்கே ஒரு டேங்க் இருக்குது பாருங்கள். இது வந்து இவங்க குளிக்கிறது, சமைக்கிறது இதுக்கு. இங்கே பாருங்கள் கோடாரி இருக்குது. அவங்க குளிர்காலத்தில் வந்து நெருப்பு மூட்டிக்கிறதுக்கான விறகு இதுலேருந்து உடச்சும் எடுத்துக்கிறாங்க.
இந்த மண்ணுக்கு இந்த பைக்கில் தான் போக முடியும், நார்மல் பைக்கெல்லாம் ஓட்ட முடியாது. இங்கே பாருங்கள், வரிசையாக பிக்கப் நிற்கிது. 3 பிக்கப்பு, ஒரு டேங்கர் இருக்குது. டேங்கரில் தண்ணி கொண்டு வந்துடுவாங்க. பிக்கப்பில் போயிட்டு தீவனம் புல் இது வாங்கிட்டு வந்துடுவாங்க. இந்த கடைசியாக நிற்கிது பாருங்கள், இந்த பிக்கப்பில் தான் வந்து ரேஸுக்கு ஒட்டகத்தை ஏற்றிட்டு போகிறாங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி துபாயை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வேணும்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.